அதுக்கப்புறம் அந்த அவர் அந்த அம்மாவுடைய அந்த பொண்ணுடைய ஆண் நண்பர் தேடி பார்க்குறாரு வினித் வந்து தேடி பார்க்குறாரு கொஞ்சம் தூரம் தள்ளி அவங்க வந்து ஒரு அறை நிர்வாணமான ஒரு அந்த இடத்துல கடத்தப்பட்டிருக்காங்க அதுக்கப்புறமா அதிகாலை அந்த வழியை கடந்து போன சில வழிபோக்கர்கள் பார்த்துட்டு அவங்க தகவல் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஒரு அறை நிர்வாணமாக ஒரு பொண்ணு அந்த இடத்துல இருக்குது அப்படி தொடர்ந்து குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு இடத்தை ஒரு பாதுகாப்பு காவல்துறையின் மூலமாக பை போலீஸ் ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைகள் அந்த இடத்துல அந்த அந்த இடத்துல ஆல்ரெடி வந்து ஒரு ஒரு எடுத்திருக்கிறோம் தெரியும் அந்த இடத்துல போனா உரிய பாதுகாப்பு இல்லைன்னு தெரியும் இருக்கும் போது அந்த மாதிரி சில பொது அந்த மாதிரி இடங்களை வந்து அவாய்ட் பண்ணி இருந்திருக்கலாம் அவாய்ட் அங்க தப்பு பல வாட்டி நடந்திருக்கு அப்போ அங்கே என்ன பண்ணியிருக்கோம் போலீஸார் அங்கே இந்த இதுக்கப்புறம் இந்த தப்பு நடக்கும் என்ன பண்ணணுமோ அதுக்காக நடவடிக்கை எடுத்து வந்துருக்கணும் அதுவும் சொல்கிறாங்க விசாரணையெல்லாம் வருதுன்னா இதுக்கு முன்னாடி போலீஸ் அங்கே ரவுண்ட்ஸ்லாம் போயிட்டு தான் இருந்தாங்க ஆனால் இந்த சம்பவம் நடக்கும் போனாங்களா ஒரு கேள்வி இந்த இடத்துல ஒரு பிரச்சனை நைட்டே ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு ஸோ இவங்க நைட்டே இன்வெஸ்டிகேட் பண்ணணும் இல்லையா அந்த ஏரியாவில் தான் நடந்திருக்குன்னு வினைத்து போய் சொல்கிறாரு இந்த இந்த பிளேஸில் வந்து என்னோடய ஃப்ரெண்டு நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் ஒரு மாதிரி கார் உடைஞ்சிருக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு அப்போ அவங்க வந்து விசாரணை உடனே அவங்க துரிதப்படுத்தலை எப்படி உள்ள தைரியம் வந்துச்சு அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போதையில் இருக்காங்க அவங்க வந்து ட்ரிங்க்ஸ் கன்சியூம் பண்ணியிருக்காங்க போதை அந்த மது அவங்க போதை போதைன்ற விஷயத்தை அவங்க உள்படுத்தும் போது அவங்கள உட்படுத்தும் போது அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்க என்னோட கேள்வி ஒன்று தான் இது ஒரு பொண்ணு நம்ம ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு டிசம்பர் மாதம் நிர்பயா வழக்கு உலகையே உலகிங்கிலம் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்று நாம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த வழக்கறிஞர் திருமதி புஷ்பவதி அவர்கள் வணக்கங்க மேம் மேம் கோயம்புத்தூர் ஒரு மிகப்பெரிய மெட்ரோ சிட்டி மேம் கிட்டத்தட்ட பல இண்டஸ்ட்ரி வந்து இந்த கோயம்புத்தூர்ல இருக்கு ஆனா இன்னைக்கு அந்த கோயம்புத்தூரே வந்து ஒரு சம்பவம் உளுக்கிருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும் ஒரு இரவு பதினோரு மணி இருக்கும் பதினோரு மணி அளவுல ஒரு பெண் வந்து பாலை பலாத்காரம் பண்ணி வீசப்படுறாங்க இப்ப அந்த சமூகம் பரபரவா பேசப்பட்டு இருக்கு என்ன நடந்திருக்கிறோம் நேற்று நேத்து நானுமே பார்த்துருந்தேன் இந்த செய்தியை ரொம்ப பார்க்கறதுக்குமே அது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு பதினோரு மணிக்கு தன்னுடைய நண்பரோட வந்து ஒரு இடத்துல பேசிட்டு இருக்காங்க மூணு பேர் ஓகே மூன்று பேர் வந்து மதம் இருந்து விட்டு அந்த இடத்துல அவங்களோட காரை கிராஸ் பண்ணி போறாங்க இவங்க ரெண்டு பேருமே கார்ல தனியே உட்காந்து பேசிட்டு இருந்திருக்காங்க ஸோ அதை பார்த்துட்டு காரை ஓப்பன் பண்ணி சொல்கிறாங்க அவங்க ஓப்பன் பண்ணலை ஸோ காருடைய கண்ணாடி கதவுகள்லாம் வந்து உடைக்கப்படுது ஸோ அந்த பொண்ணை மட்டும் கூட்டிட்டு போயிட்டு ஒரு இடத்துல மூணு பேருமே கூட்டு பலாத்காரம் பண்ணுறாங்க பாலியல் பலாத்காரம் கூட்ட இருக்க நண்பர் அவரும் வந்து தடுக்க வந்திருக்காரு அவரையுமே அடிச்சிடுறாங்க ஸோ அந்த பர்சன் பார்த்தீங்கன்னா மயக்கம் ஆயிடுறாரு மயக்க நல்ல இருந்த உடனே கொஞ்ச நேரம் பொறுத்து தெளிஞ்சு பார்க்கும்போது திறந்து பார்த்தா அந்த பொண்ணு அந்த இடத்துல இல்லை அதுக்கப்புறம் அந்த அவரு அந்த அம்மாவுடைய அந்த பொண்ணுடைய ஆண் நண்பர் வினித் தேடி பார்க்குறாரு வினித் வந்து தேடி பார்க்குறாரு கொஞ்ச தூரம் தள்ளி அவங்க வந்து ஒரு அரை நிர்வாணமான ஒரு அந்த இடத்துல கடத்தப்பட்டிருக்காங்க அதுக்கப்புறமா அவர் வந்து பீலமேடு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறாரு நைட்டே பண்ணிடுறாரு ஆனால் கண்டுபிடிச்சி காலதனம் நீங்கள் இதை கவனிக்கணுங்க நைட்டே அவர் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாரு அதுக்கப்புறமா அதிகாலை அந்த வழியை கடந்து போன சில வழிப்போக்கர்கள் பார்த்துட்டு அவங்க தகவல் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஒரு அறை நிர்வாணமாக ஒரு பொண்ணு அந்த இடத்துல இருக்கு அப்படின்னு தான் அவங்க விசாரணை ஆரம்பிக்கிறாங்க ஸோ இது வழக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க ஸோ நிறைய கேள்விகள் வருது ந பேசிகிட்டு இருக்காங்க ஒரு பேசிட்டு இருந்தது ஒரு தவறா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வருது ஸோ பேசிட்டு இருக்கிறது ஒரு தவறு கிடையாது ஆனால் பேசக்கூடிய இடம் ரொம்ப தவறு எதை வச்சு மேம் ஏன்னா நான் விசாரணையில கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த இடத்துல வந்து நிறைய வழிபோக்கு நடந்திருக்கு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு இன்சிடண்ட்ஸ் நடந்திருக்கு ஒரு ரேப் அட்டன் பண்ணிருக்காங்க கூட்டு பலாத்காரம் அங்கே நடந்திருக்குன்னா அந்த ஸ்டேஷன்ல வந்து அந்த இடத்த பத்தியெல்லாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு ஸோ அது ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா ரெண்டு விஷயம் இதில் பார்க்கணும் தொடர்ந்து குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு இடத்தை ஒரு பாதுகாப்பு காவல்துறையின் மூலமாக பை போலீஸ் ஒரு பாதுகாப்பு நடவடிக்கைகள் அந்த இடத்துல எடுத்துருக்கணும் நிறைய லைட்ஸ் நிறைய லைட்ஸ் போடுறதோ சிசிடிவியோடைய கண்காணிப்பில் ரொம்ப கவனம் செலுத்துறது ஸோ இந்த மாதிரி செய் சில விஷயங்களை வந்து நம்ம செய்ய வேண்டியது காவல்துறையுடைய பொறுப்பு இன்னொரு விஷயம் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு இடம் அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம போய் அந்த இடத்துல மீட் பண்ணுறது அவாய்ட் பண்ணிக்கணும் ஏன்னா அந்த இடத்துல ஆல்ரெடி வந்து ஒரு அந்த ஒரு ரெஸ்ட் ஐசோலேட்டட் பிளேஸ்ன்னு தெரியும் அந்த இடத்துல போனா உரிய பாதுகாப்பு இல்லைன்னு தெரியும் ஸோ அப்படி இருக்கும் போது அந்த மாதிரி சில பொது அந்த மாதிரி இடங்களை வந்து அவாய்ட் பண்ணி இருந்திருக்கலாம் அவாய்ட் பண்ணினா இந்த மாதிரி சில விஷயங்களை தடை செய்திருக்கலாம் இல்லை மேம் புரிஞ்சதுக்காக கேட்குறேங்க மேம் இப்போ நீங்க சொன்னீங்க அந்த இடத்துல தப்பு நடக்குதுன்னு தெரியுது எதுக்கு இவங்க போகணும் அப்படின்னு நீங்களே ஒரு விஷயமும் சொன்னீங்க போலீஸ் வந்து அங்கே வந்து கண்காணித்து இருந்தாங்க அப்படின்னு அங்க தப்பு பல வாட்டி நடந்திருக்கு அப்ப அங்க என்ன பண்ணிட்டு போலீசார் இந்த தப்பு நடக்கும் என்ன பண்ணணுமோ அதுக்கான நடவடிக்கை எடுத்து வந்து வருதுன்னா இதுக்கு முன்னாடி போலீஸ் அங்க ரவுண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு தான் இருந்தாங்க ஆனா இந்த சம்பவம் நடக்கும் போனாங்களா ஒரு கேள்வி வருது இன்னொன்னு இவரு கம்ப்ளைண்ட் கொடுத்து நைட்டு கண்டுபிடிக்கலாம் கண்டுபிடிச்சது காலையில தான் அப்ப போலீஸார் அங்க வந்து போதிய பாதுகாப்பு கொடுக்கலையோ அப்படின்னு ஒரு டவுட் வரல மேம் இல்லை அவங்க டெய்லி ரவுண்ட்ஸ் போயிருந்தாங்கன்னா என்றைக்கும் போயிருந்துருப்பாங்க இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கிறது தெரிஞ்சிருக்கும் ஸோ இதில் வந்து அவங்க ரவுண்ட்ஸ் டெய்லி ரெகுலராக போகலன்றது நமக்கு தெரியுது இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இடத்துங்களை பாதுகாப்புக்கு என்ன கொடுக்கலாம் நைட்டு தான் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க கம்ப்ளைண்ட் நைட்டே புகார் கொடுத்துருக்காரு வினித்ன்றவர் காலையில் தான் இவங்க வந்து அது கூட யாரோ சொல்லி தான் ஸோ அப்போ கூட வந்து போலீஸ் வந்து அந்த இடத்துல வந்து தேடிட்டு போகலை இந்த இடத்துல ஒரு பிரச்சனை நைட்டே ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு சோ இவங்க நைட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணணும் இல்லையா அந்த ஏரியாலதான் நடந்திருக்கணும் வினித்து போய் சொல்றாரு இந்த இந்த பிளேஸ்ல வந்து என்னோட ஃப்ரெண்டு நாங்க பேசிட்டு இருந்தோம் இந்த மாதிரி கார் உடஞ்சிருக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு அப்போ அவங்க வந்து விசாரணை உடனே அவங்க துரிதப்படுத்தல காலையில யாரோ ஒருத்தர் சொன்னது மூலமாக தான் அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சுது அதுக்கப்புறம் தான் இந்த இடத்துக்கு போய் பாக்குறாங்க மேம் இங்க விஷயமும் ஒண்ணு இருக்கு இப்ப இங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா ரெண்டு பேருமே காருக்குள்ள தான் பேசிட்டு இருந்தாங்களே வெளியே கிடையாது ஆனா இவங்க மூணு பேரும் வெளியே இருந்து வந்தவங்க அந்த அந்த வழியா போயிட்டு இருப்பாங்க அப்ப காரை தட்டி நீ வெளியே வா நான் உன்னை பார்க்கணும் எப்படி இவ்வளவு தைரியம் வந்துச்சு உங்களுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்துச்சு அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே மூணு பேருமே வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி போதையில இருக்காங்க அவங்க வந்து ட்ரிங்க்ஸ் கன்சியூம் பண்ணியிருக்காங்க கஞ்சா போதும் இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க இருந்திருக்காங்க ஸோ அதனால அவங்களுக்கு வந்து தன்னை யாரும் எதுவும் செய்ய முடியாதுன்ற ஒரு தைரியம் அந்த இடத்துல சுத்தி யாருமே கிடையாது இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்காங்க ஸோ அவங்களுக்கு என்ன வேணாலும் செஞ்சாலும் யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை ஸோ அவங்களுக்கு போதிய சாரி போதிய தைரியம் வந்து அவங்களுக்கு இருக்கு அந்த ட்ரிங்க்ஸ் எடுக்கிறதால தே ஆர் கெட்டிங் வெரி பூஸ்ட் அப் தம் செல்ஸ் போதிய வசதிகளை யூஸ் பண்ணிக்கணும் இதுக்கு பேசிக் காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் எல்லா உங்ககிட்ட எல்லா இன்டர்வியூலையும் சொல்றது ஒன்று போதை அந்த மது அவங்க அதை போதை என்ற விஷயத்தை அவங்க உள்படுத்தும் போது அவங்களை உட்படுத்தும் போது அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது அந்த பொண்ண ஒரு சகோதரியாவும் ஒரு தன் வீட்டில் இருக்கிற ஒரு பொண்ணாவும் அவங்க மைண்ட் போயிடுது ஏன் போயிடுதுன்னா இந்த மாதிரி போதைக்கு அவங்க ஆளாவதால் தான் ஒரு நார்மல் பர்சன் போயிட்டு காருக்குள்ள இருக்கவங்களை யாரும் தட்டி வம்பு கிழக்க மாட்டாங்க அதான் அந்த கார் ஓடிட்டு இல்ல மேம் ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்திருக்கு நின்றுட்டு இருந்திருக்கு அதுதான் ஸோ அவங்களுக்கு அந்த போதையில என்ன பண்றதுன்னே தெரியல ஸோ அவங்க ரெண்டு பேரும் அவங்க தனிமையா இருக்கிறது இவங்களுக்கு பார்த்த உடனே இவங்களோட சைக்காலஜிக்கெல்லாம் அந்த பொண்ணை வந்து கூட்டு பலாத்காரம் பண்ணணும்ன்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க ஸோ கூட இருந்த அவனையுமே அடிக்கிறாங்க அடிச்சு அவன் மயக்க நிலைமையில மயங்கி கிடக்குறான் ஸோ இவனை அந்த பொண்ணை மட்டும் மூணு பேருமே கூட்டு பலாத்காரம் பண்ணிட்டு ஒரு இடத்த தூக்கி போட்டு போயிடுறாங்க சரி இப்போ வந்து அந்த பெண் வந்து ஏஞ்சி ஒரு நிலைமையில தான் இருக்காங்க கம்ப்ளைண்டும் கொடுத்துருக்காங்க நீத் அவர்களும் கொடுத்துருக்காங்க அந்த பொண்ணும் கொடுத்துருக்காங்க இப்போ போலீஸார் வந்து என்ன நடவடிக்கை எடுத்துருக்காங்க மேம் இப்ப அந்த வழக்கு விசாரிச்சுட்டு இருக்காங்க அந்த மூன்று நபர்கள் யார் அவங்களோட அந்த சிசி எங்க வரைக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கோ அதெல்லாம் எடுத்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க ஸோ விசாரணை வந்து ஸ்பீட் பண்ணி போயிட்டு இருக்கு அது இப்போ ஏழு தனிப்படை அமைச்சிருக்கன்னு சொல்லியிருக்காங்க அமைச்சு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க என்னோட கேள்வி ஒன்றுதான் இது ஒரு பொண்ணு நம்ம ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு டிசம்பர் மாதம் நிர்பயா வழக்குன்னு ஒண்ணு வந்துச்சு உலகையே உழுக்குன வழக்கு அது நான் என்ன சொல்லுவாங்கன்னா அப்படியே இந்த நாடி நரம்புகள்லாம் வந்து நமக்கு அப்படியே பொடைச்சுக்கிட்டு வெளில வரா மாதிரி ஒரு வழக்கு அது அந்த வழக்குல இருந்து இன்றைய காலகட்டங்கள் வரை தொடர்ந்து கூட்டு பலாத்காரம் பாலியல் தொல்லைகள் சீண்டல்கள் நம்ம படிச்சுக்கிட்டே தான் வரும் அதான் என்னோட கேள்வியும் இப்ப இருக்க இந்தியா நாடு வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டுன்னு சொல்றாங்க நே டெக்னாலஜி வந்துருச்சு எல்லாமே ஓகே ஆனா பாலியல் தொல்லை இது வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு இந்தியாவிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி ஒவ்வொரு ஸ்டேட்ல நடந்துகிட்டு தான் இருக்கு இப்ப கோயம்புத்தூர் நீங்க எடுத்துறீங்கன்னா இதுக்கு முன்னாடியும் ஒரு மாணவி சீரழிக்கப்பட்டாங்க கூட்டு பாலியல் தொல்லை அப்ப கூட்டு பாலியல் தொல்லை இங்க அதிகமா ஆகிட்டா இருக்கு அதுக்காக நடவடிக்கை நம்ம என்ன எடுத்திருக்கோம் நம்ம ஒரு கேள்வி வருது இல்ல தண்டனைகள் வந்து இப்போ கூட்டு பலாத்காரம் அப்படின்னு சொல்லும் போது அபோவ் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் டென் இயர்ஸ் பனிஷ்மெண்ட் அபவ் டுவெல் இயர்ஸ் டுவெண்ட்டி இயர்ஸ் பனிஷ்மெண்ட் இம்ப்ரெசன்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம் இருக்குதான் ஓகேவா அந்த வழக்கை வந்து நம்ம விசாரணை பண்ணி ட்ரையல் கண்டெக்ட் பண்ணி நம்ம அட் லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பனிஷ்மெண்ட்டை கொடுக்குறோம் அதையும் மீறி இன்றைய வரைக்கும் ஒரு புண்ணை வந்து நீங்கள் ஒரு தொள்ள ஒரு பலாத்காரம் பண்ணிதான் அந்த இன்பத்தை அடையணும்ன்ற எண்ணம் அந்த வக்கரமான எண்ணம் வந்து உங்களுக்கு ஏன் வருதுன்னு எனக்குமே புரியல அப்ப இங்க தண்டனை ஒத்துக்கலாமா மேம் நீங்க தண்டனைகள் வந்து கடுமையா இருக்கு பல ஆண்டு காலமா இருக்கு ஆனா பல ஆண்டு காலமாவும் இந்த பிரச்சனை தான் இருக்கு அப்ப சட்ட மேல குற்றமா இல்ல குற்றவாளிக்குமே பயம் இல்லையா குற்றவாளிகளுக்கு பயம் இல்லையா இந்த சட்டத்து மேல இல்ல சட்டங்கள் மேல குற்றவாளிக்குமே பயம் இல்லைன்னுதான் சொல்லணும் ஏன்னா சட்டங்கள் கடுமையாக்கப்படும் போது குற்றவாளிகளுக்கு பயம் வரும் சட்டங்கள் பய கடுமையாக இல்லாத போது அவங்களுக்குமே வந்து ஒரு லிபரலா எடுத்துக்கிறாங்க ஓகேங்களா சோ ஒரு சில விஷயங்கள் வெளியிலே வர முடியாதுன்ற ஒரு எண்ணம் வரணும் இதுக்காக தண்டனை வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும்ன்ற பயம் வரணும் அவங்களுக்கு இல்லைன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து தான் இருக்கின்றது நீங்க சொல்ற மாதிரி கருத்துப்படி ஆனா ஏன் தொடருது ஏன் தொடருதுன்னா நீங்க சொல்றீங்க அதுக்கான வந்து சட்டங்கள் ரொம்ப அழுத்தமா இல்லை அப்படின்னு சொல்றீங்க இது மட்டும்தான் காரணமா வேற என்ன காரணம் இருக்கு நீங்க நினைக்கிறீங்களா இது மட்டும்தான் காரணமா ஒரு விஷயத்த இப்போ இதை செய் ஒரு ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் உங்க கண்ணு முன்னாடி இருக்குன்னா அதை செய்யாம இருக்கணும்ன்ற நமக்குள்ளே அந்த ஆற்றல் இருக்கணும்ல அந்த எண்ணங்கள் இருக்கணும்ல ஒரு கட்டுப்பாடு இருக்கணும்ல ஒரு உங்களுக்கு சில விஷயங்கள் அங்க புடிச்சிருந்துக்கலாம் ஆனா அதை செய்யக்கூடாது இந்த விஷய அந்த பொருள் நம்முடையது அல்ல அப்படின்ற உங்களுக்குள்ள அந்த ஒரு உணர்வு அதையே வரமாட்டேங்குது அந்த கட்டுப்பாடையே வரமாட்டேங்குது வரணும் அது ஆண் பிள்ளையாக இருக்கட்டும் பெண் பிள்ளையாக இருக்கட்டும் அது நான் பெற்றோர்களையுமே கேட்டுக்கிறேன் ஒரு ஆண் குழந்தை வளர்க்கும் போது கூட அந்த பொன் வந்து அந்த பெண் குழந்தை வந்து அது ஒரு போகமா மட்டும் பாக்காதீங்க அந்த குழந்தைக்கும் வந்து ஒரு உணர்வுகள் இருக்கும் அது சகோதரியாகவோ தாயாகவோ தன்னோடையே அப்படி பாருன்னு ஏன் நம் நம்ம எல்லா தாயுமே அதை சொல்லி கொடுக்காம இருக்கிறது இல்லை ஆனா சொல்லி கொடுக்கறதை கேட்க வேண்டியதும் இந்த ஆண்களுடைய கடமை அது ஏன் ஒரு பொண்ணுன்னால் இப்படி தான் இருக்கணும் ஒரு பொண்ணுன்னால் இந்த மாதிரி தான் நினைக்கணும் அதை கட்டாயப்படுத்தி தான் வந்து நம்ம அந்த சந்தோஷத்தை அடையணும்னு ஏன் நினைக்கிறீங்க மேம் நீங்க அழகாக ஒரு விஷயம் சொன்னீங்க ஒரு பொண்ணுன்னா இப்படி தான் பார்க்கணுமா அந்த பாறை மாற்றணும்னு சொன்னீங்க இப்போ இந்த சம்பவத்திலேயே ஒரு சில பேர் ஒரு கேள்வி கேட்குறாங்க நீங்க கூட பேசவும் சொன்னீங்க எதுக்கு நடுராத்தி ராத்திரி பதினோரு மணிக்கு அந்த பொண்ணு அந்த இடத்துக்கு போனோம் ஃப்ரெண்டு தானே அது ரூம்ல கூப்பிட்டு வச்சு பேசிந்துருக்கலாமே இல்ல பார்க் இருக்குது எவ்வளோ இடங்கள் இருக்குது அங்கேலாம் போய் பேசலாமே அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்குறாங்க இந்த ஒரு கேள்வி நீங்க எப்படி பாக்குறீங்க இல்லை நானுமே அந்த கேள்விகள் தான் இருந்தேன் மணி ஒரு இரவு நள்ளிரவு ஒரு பதினோரு மணின்றது ஒரு யாருமே யோசிக்க முடியாத ஒரு டைம் தான் அந்த டைம்ல போய் பேசுறதுமே நான் தவறுன்னு தான் சொல்லுவேன் ஃப்ரெண்டா இருந்தாலுமே இன்னைக்கு ஒரு ஹோட்டல்ல உட்காந்து பேசலாமே நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி நான் செய் எந்த வேலையை செய்யறதுக்கும் எனக்கு எனக்கு உரிமை இருக்கு சுதந்திரம் இருக்கு ஆனா எந்த இடத்துல செய்யணுன்றதான் நம்ம யோசிக்கணும் நீ உன்னுடைய ஆண் தோழனோட பேசுறதுக்கு உனக்கு முழு சுதந்திரம் இருக்கு ஆனா அது எங்க பேசணும்ன்றதுதான் தான் கேள்வி நீங்க அது உங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல பேசியிருந்துருக்கலாம் ஒரு ஹோட்டல்ல நீங்க உட்காந்து சாப்பிட்டுட்டே பேசியிருந்துருக்கலாம் இல்லை உண்மையாவே நீங்க ரெண்டு பேருமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தா நீங்க உங்க வீட்டுல கூட உட்காந்து பேசியிருந்துருக்கலாம் அதையே நீங்க யாருமே இல்லாத இடத்துக்கு போய் நம்ம ஒரு சில பிரச்சனைகளை தவிர்க்கணும்னு நினைக்கணுமே தவிர இல்லை அந்த இடத்துல யாருமே இல்லை நம்ம போய் பேசி எப்படி வரேன்னு பாருன்னா பேசுறதுல அது ஒரு முறையற்ற ஒரு செயல் அப்ப இந்த பிரச்சனைக்கு ஒரு அதிகமான காரணம் இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துல பேசுனதான்னு சொல்லாங்களா இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம்னே வினித் என்பவரும் அந்த பெண்ணும் அவங்கெல்லாம் முழுக்க முழுக்க எடுத்துக்கலாமா ஏன்னா பதினோரு மணிக்கு நீங்க எதுக்குங்க தனியா போய் ஒரு இடத்துல பேசுறீங்க என்னதான் பிரச்சனை இருக்கட்டுமே நான் இப்போ சொல்றேன் சுதந்திரம்ன்றது எல்லாருக்குமே இருக்குது ஒரு சுதந்திரம் என்றால் என்ன தன்னுடைய நினைக்கும் தன்னுள்ள இருக்கும் கருத்தை தன் விருப்பப்படி செய்வதுதான் ஆனா இல்ல நான் வந்து ஒரு தவறான விஷயத்தை என் கருத்துப்படி நான் சுதந்திரமா செய்யன்றது சுதந்திரம் கிடையாது சரி மேம் நீங்க விஷயம் சொன்னீங்க இந்த ஒரு பிரச்சனைக்கு காரணம் இவங்க மிக முக்கிய காரணம்னு சொன்னீங்க பாதிக்கப்பட்டவங்களே ஆனா சென்னையில ரொம்பவும் ஃபேமஸான ஒரு யூனிவர்சிட்டி ஆனா யூனிவர்சிட்டி அங்க ஒரு பெண் காலேஜுக்குள்ள டாஸ்டர் உள்ளதான் பால் விளாத்திரம் பண்றாங்க யாரா வெளியே இருந்து வந்த ஒரு ஆள் இதே மாதிரிதான் அவங்க ஒரு தோழியும் அவங்களோட ஃப்ரெண்டோட அவங்க இதே மாதம் அந்த காலேஜுக்குள்ள அந்த பொண்ணு அவங்க ஃப்ரெண்டோட பேசிட்டு இருக்காங்க வெளியேந்து வந்த ஒரு ஆளு நாங்க பாருங்க உங்களை வீடியோ எடுத்திருக்கேன் நான் மிரட்டு இத வச்சு உங்களை மிரட்ட போறேன் நான் சொல்லலாம் கேட்கணும்னு சொல்லி பாலேஜ் வளர்க்கலாம் பண்ணி எங்க காலேஜுக்குள்ள போய் அப்ப அது பாது அப்ப அந்த ஒரு விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த விஷயத்திலுமே பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவன் காலேஜுக்குள்ள தானே காலேஜ்குள்ளதான் காலேஜுக்குள்ளயும் இடம்னு ஒண்ணு இருக்குல்ல நீங்க வந்து ஒண்ணு பப்ளிக் பிளேஸ்ல உட்காந்து பேசலையே நீங்க லாபில உட்காந்து பேசலையே நீங்க அதுமே வந்து அவன் தொடர்ந்து வாட்ச் பண்ணியிருக்கான் சரி அதுக்காக நான் அவன் பண்ணிட்டதை நியாயம்னு சொல்ல மாட்டேன் அவன் ஃப்ரெண்ட்ஸோட பேசின்னு இருக்கான்னா இது இன்னைக்கு மட்டும் அவன் பேசலாம் அவன் தொடர்ந்து கண்டினியூவா வாட்ச் பண்ணியிருக்கான் அந்த இடத்துல அவங்க தொடர்ந்து பேசும் போது அதை ஃபாலோ பண்ணி அவன் அதை வீடியோ எடுத்து தான் அந்த பொண்ணை வந்து நான் பாருங்க இன்னைக்கு வந்து நான் அவங்கள இதை பண்ணியிருக்கேன் இதுக்கு முன்னாடி சோ அவன் கண்டினியூ பார்த்துட்டே இருக்கான் தொடர்ந்து இவங்க வந்து உட்கார்ந்து அந்த இடத்துல பேசுறது சரி இதை யாரு தவறு யாரு சரின்றது நம்ம பேசுங்க பேசுறத விட எது செய்யறது சரி எது செய்யறது தவறு ஒரு சில விஷயங்களை எப்படி தவிர்க்கலாம் ஒரு சில விஷயத்த எப்படி செய்யணும் இது எப்படிதான் முறைப்படி செய்யணும்னு அப்படிதான் செய்யணும் இப்போ அந்த பதினோரு மணிக்கு அந்த இடத்துல அவங்க போகாம அவாய்ட் பண்ணியிருந்தா ஒரு சில விஷயங்களை தவிர்த்திருக்கலாம் அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்க என்ன கேட்பாங்கன்னா அப்ப நாங்க பதினோரு மணிக்கு பேசுறதுக்கு எங்களுக்கு சுதந்திரம் இல்லையா நீங்கள் பதினோரு மணி இல்ல பன்னெண்டு மணி வரைக்கும் கூட பேசுறதுக்கு சுதந்திரம் இருக்கு ஆனால் எந்த இடத்துல பேசணும்ன்றதுதான் பொறுத்து இருக்கு நீங்க எந்த இடத்துல பேசுறீங்க நீங்க வந்து ஒரு ஹோட்டல்ல உட்காந்து பேசுறீங்க கோயம்புத்தூர் ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி உங்களுக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல்ஸ்ல இருந்து எல்லாமே டூ ஓ கிளாக் த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் ஃபுட்டு கிடைக்குது எல்லாமே ஓப்பனிங்ல தான் இருக்கு எல்லாமே ஓப்பனில் தான் இருக்கு ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் அங்கே உட்காந்து நீங்க பேசியிருந்துருக்கலாமே உங்களோட வீட்டில் உட்காந்து பேசியிருந்துருக்கலாமே ஸோ நீங்கள் ஏதோ ஒரு செய்யக்கூடாத விஷயத்தை செய்ய அந்த ஒரு முறையற்ற ஒரு செயலை செய்யறோமோ இல்லையா அந்த டைம்ல அங்க ஒரு செய்ய போகக்கூடாதுன்ற விஷயத்த நீங்க அந்த இடத்துல போறீங்க உங்களுக்கு அந்த டைமே ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஒரு பதினோரு மணிக்கு நீங்க சந்திக்கிறீங்கன்னா அந்த இரவு நேரம் யாருமே இல்லை இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வரவங்க தான் அங்கே ஜாஸ்தி நடக்கிறாங்க போறாங்கன்னு உங்களுக்கு தெரியுது அப்ப நீங்க அந்த இடத்துல சந்திச்சு பேசுறதே ஓரளவுக்கு தவறு தானே சரி இப்போ இந்த கேஸ்ல அந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க மேம் இப்ப அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் பாதிக்கப்பட்ட பெண்ணோட மனநிலை மனநிலைமை எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா நம்ம பேசிட்டு இருந்தோம் நம்மள வந்து இந்த மாதிரி வந்து வந்து ரெடி பண்ணிட்டு போயிட்டாங்க பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க பாதிச்ச பாதிப்படைஞ்சிருப்பா மேபி அவங்க என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது சோ ஒரு ஆண்களை பார்த்தாலே ஒரு வெறுப்பு ஆண்களை பார்த்தாலே ஒரு கோபம் இப்போ இதுதானா அவங்களோட எண்ணங்கள் நாங்க பேசிட்டு இருக்கிறத விட நீங்க வந்து என்னென்னு யோ எத அதை கூட நீங்க யோசிக்கல என்ன நாங்க பேசிட்டு இருந்தோம் என்ன பண்ணிட்டு ஏதோ உட்காந்து பேசிட்டு இருந்திருக்கலாம் அதுக்கு கூட வந்து ஒரு சுதந்திரம் இல்லையா அது கண்ணாடி உடைச்சு அது கூட ரொம்ப அஃபெக்ட் ஆயிருப்பா இல்ல மனதளவு ரொம்ப பாதிப்படைஞ்சிருப்பான் ஸோ ஒரு பேசுறது கூட நம்மளால முடியலையே அவனே வந்து அடிச்சுட்டாங்க ஸோ அவங்க பேரண்ட்ஸுக்கும் கஷ்டம் இந்த மாதிரி என்ன இன்சிடென்ட்ஸ் நடந்தால் அவங்களும் அந்த வெளியிலேருந்து மன மனோ மனோல அவங்களும் வெளியில் வரணும் அந்த மனநிலைமிலிருந்து ஓகேங்க மேம் இந்த மாதிரி சம்பவம் அடிக்கடி நடந்துகிட்டு தான் இருக்குங்க மேம் இந்த மாதிரி சம்பவத்தை பாதிப்புற பெண்களுக்கு உங்களோட பதில் நவா நான் இப்ப சொன்னது மாதிரி உங்களுக்கு பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் சுதந்திரம் என்பது எல்லாருக்குமே ஒண்ணுதான் நம்ம ஜென்ரலா பேசுவோம் சொல்லுவாங்க நான் வந்து ஆணுக்கு பெண் நானுமே அதை சொல்லுவேன் வேற ஈக்குவல் டு மென் அப்படின்னு ஆண் பெண் சுதந்திரம் சமம் ஆணுக்கு பெண்ணு சமம் அப்படின்னு ஆனா அது தவறு தானுங்க மேம் ஆணுக்கு பெண் சமம் ஆணை விட பெண் சிறந்தவள் ஓகேங்களா ஆணை விட பெண் சக்தி கொண்டவள் சோ நாங்க வந்து ஆணை உடனே பெண்ண நான் தனிசமமா சொல்ல மாட்டேன் ஆணை விட பெண் சக்தி கொண்டவள் சரிங்களா சோ எந்த ஒரு நமக்கு கொடுத்திருக்கிற அந்த சக்தியாக இருக்கட்டும் நம்மளோட இருக்க திறமைகளா இருக்கட்டும் அத வந்து ஒரு நல்ல முறையில ஒரு உரிய முறையில அதை பயன்படுத்தணும்னுதான் நான் கேட்பேன் நான் இப்படித்தான் இருப்படின்றது பே சுதந்திரம் கிடையாது ஒரு சில விஷயங்கள் இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும்ன்றதும் தான் நான் சொன்னது போல நம்மளுடைய கருத்தை நினைத்தபடி வெளிப்படையாக தான் சுதந்திரமே தவிர செய்யக்கூடாத விஷயத்தை செய்வது சுதந்திரம் இல்லை ஒரு சில விஷயங்களை தவிர்ப்பதும் ஒரு சில விஷயங்களை வந்து மறுப்பதும் இருந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும் நன்றி மேம் தொடர்ந்து பேசுவோம்